ஆகஸ்ட் பதினாலு தான் அந்த சிக்கல் ஆரம்பிக்குது. அந்த சிக்கலோட உச்சம் வந்து கடைசியா ரெட்டை தலைமையா அவங்க எப்ப நின்னாங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலையும் இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் நின்னாங்க.
இருபத்தொன்னு தேர்தல் நின்றாங்க சார். ம்.
முப்பத்தி மூணு சதவீதம் ரெட்டலையா ரெட்டலையில எடுத்தாங்க. அனைத்து அமைச்சர்கள் தொகுதியிலும் போலிங் ஜாஸ்தியாச்சு, இடி அங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இதெல்லாம் சேர்ந்து நீங்க வந்து அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ராகுல் காந்தியை முன்னிறுத்தி மு க ஸ்டாலின் சந்திச்சார். இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனை ராகுல் காந்தியா முன்னிறுத்தினாரு. வேலுமணி அவர் வந்து இன்னைக்கு பதினேழு சதவீதத்துக்கு போயிட்டாரு. தேமுதிக என்ன நிலைமை?
F T politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மூத்த அரசியல் விமர்சகர் raveendran duraiswamy sir இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் கோகுல்.
சார், ஆகஸ்ட் பதினாறு, அதாவது அன்னைக்கு வந்து இபிஎஸ் அவர்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறதா வந்து நீங்க ஒரு ஒரு கருத்து பதிவை பார்த்துருந்தேன். அப்படி என்ன சார் அவருக்கு ஏற்கனவே ஒரு சிக்கல் இருக்கு சார் இருக்கு, அவருக்கு என்ன சார் பெரிய சிக்கல் இருக்கு?
ஆகஸ்ட் பதினாலு தான் அந்த சிக்கல் ஆரம்பிக்குது. அந்த சிக்கலோட உச்சம் வந்து இருபத்தாறு ஜனவரி பிப்ரவரியில் அது வெடிக்கும். ஆக இப்போ அவங்க வந்து இந்த சிக்கலை எப்படி அவிழ்க்க பார்க்குறாங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலை விட இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சதவீதம் ஓட்டு அதிகம் பெற்றுட்டோம்னு யார் சொல்றா? கே பி முனுசாமி ஐயா சொல்றாரு. கே பி முனுசாமி ஐயா எடப்பாடி ஐயாவை டிஃபெண்ட் பண்றதுக்கு இந்த கருத்தை சொல்றாங்க. இந்த கருத்து உண்மை என்னன்னு பார்க்கணும். நானே சொல்லியிருக்கேன், ஆப்பிள் வேற ஆரஞ்சு வேற. நான் சொன்னதை மறுத்து பேச மாட்டேன். ஆனா இந்த மக்களவை தேர்தல் மற்ற மக்களவை தேர்தல் வந்து பல வினோதங்களை நமக்கு காட்டிச்சு. கடைசியா ரெட்டை தலைமையா அவங்க எப்ப நின்னாங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலையும் இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் நின்னாங்க.
இருபத்தொன்னு தேர்தல் நின்றாங்க சார். ம்.
முப்பத்தி மூணு சதவீதம் ரெட்டலையா ரெட்டலையில எடுத்தாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து அவங்க எடுத்திருக்கிறது வந்து இருபது சதவீதம். இந்த இருபது சதவீதம் பதிமூணு சதவீதம் குறைஞ்சிட்டுன்னு பார்க்கக்கூடாது. பதிமூணு இல்ல, சுத்தமா குறைஞ்சிருக்கு பல இடங்கள்ல.
ம்.
ஆனா குறைவான இடங்கள்ல பல இடங்கள்ல வளர்ந்துருக்கு.
ம்.
அப்போ பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலுக்கு பிறகு நடந்த சம்பவங்களை பார்க்கணும். கண்ணை மூடிக்கிட்டு அதிமுகன்னு ரெட்டலைன்னு முட்டாள்தனமா போதுமான அரசியல் அறிவு இல்லாம அதை பின்னோட்டங்களை போடக்கூடாது, தொடர்ந்து பார்க்கணும். பத்தொன்பது தோல்விக்கு பிறகு இருபத்தி ஒண்ணுக்கு முன்ன edappadi palanisamy என்னெல்லாம் பண்ணாரு? பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் ஒரு ஜாதிக்கு கொடுத்தார், தப்பு இல்லை. ஆனா நீங்க பிசியில் உள்ள முத்தரையர் யாதவர் செங்குந்தர் விஸ்வகர்மாவுக்கு கொடுத்துருக்கணுமா இல்லையா?
அப்போ இதோட ரியாக்ஷன் முதல் ஒண்ணு பத்து புள்ளி அஞ்சு. அது ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லிக்கிட்டு கடைசி நேரத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாம எடுத்தே கவுத்தன்னு தினகரன் சொல்ற மாதிரி எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்கு நீங்க கொடுத்தீங்க கொடுத்துட்டீங்க. அது உங்க முடிவு. புரட்சித்தலைவர் jayalalitha அம்மையார் இருந்தா பண்ணார் நாவிதர், குயவர், கோயர், ஒட்டர், வேட்டுவர், goundar, ஊராளி goundar, தொட்டிய நாயக்கர், குடும்ப goundar, மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதவராஜ குல மீனவர், ஆண்டிப்பட்டாரம், ஜங்கம் ஜோகி, இப்படி போன்ற சமூகங்களோட செம்படவர், இந்த இவங்களோட நலனை தான் முக்கியமாக வச்சு அதுல அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறதுக்குள்ள சாத்தியக்கூறுகளோ வாய்ப்புகளும் உண்டு. நீங்க வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தீங்க. அதில் உங்களுக்கு எனக்கு பிரச்சனை வந்தது. தெருவில் இறங்கி போராடாத சமூகங்களை துச்சமாக மதிச்சிங்க. நான் இன்னும் அவங்களுக்காக ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன், எக்ஸ்ட்ராடினரியாக ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறேன். இது என்னை புரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆக முதல் இஷ்யூ மக்களவை தேர்தல் தோல்விக்கு பிறகு பத்து புள்ளி அஞ்சை கொடுத்து ஒரு ஜாதிக்கு மட்டும் அந்த பெருமை, அந்த கெத்த பெருமையை ஒரு ஜாதிக்கு கொடுத்துட்டீங்க. ஓகே, சி வி சண்முகம் உள்ள இருந்தாரு, அவர் ப்ரொடியூஸ் பண்ணாரு, கே பி முனுசாமி பண்ணாரு, வீரமணி பண்ணாரு, இவர் அன்பழகன் பண்றாரு, இன்னும் நிறைய பேர் அது டைரக்டாவோ டைரக்டாவோ எக்கச்சக்கம் பேர் அந்த பொலிட்டிக்ஸை பண்ணாங்க, கொடுத்துட்டீங்க. இன்னொன்று நீங்க என்ன பண்ணி கொடுத்தீங்க? தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றம்.
ம்.
தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றம். இது யாருக்காக? modi amit shah வுக்காக பண்ணி கொடுத்தீங்க. உங்களுக்கு அதுல பெரிய விருப்பம் கிடையாது. ஏன்னா அந்த பேர் மாற்றத்துக்கு வந்தவங்களை ஆனஸ்டா நேர்மையா ஓபிஎஸ் வந்து தெளிவாகவே பார்த்தாரு. அப்ப நாளைக்கு தேவேந்திர குல வேளாளர்களும் கொங்கு வேளாளர்களும் இன்னும் ஒரே ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துல வேளாளர்களுங்கிறதுக்குள்ள ஒன்றிணைஞ்சு ஒண்ணு பலன்னு சொல்லும் போது அது உங்களுக்கு கொஞ்சம் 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 உங்களுக்கு அது தச்சு உண்மை. நான் அதனால நீங்க அந்த டீமை கூட பார்க்கல. பட் ஓபிஎஸ் அதுல வந்து பெருமையா பார்த்தாரு. அந்த ஓய்வு பெற்ற அதிகாரிகள் கூட நின்னாரு, அப்புறம் உங்களையும் பார்த்தாரு, ஓபிஎஸ் பார்த்த படங்கள் வந்தது. ஸோ இது அடுத்த கட்ட ஒரு மாற்றம். அடுத்து வேல் யாத்திரை, வேல் யாத்திரை, கற்பர் குற்றம், அந்த எதிர்ப்பு, அந்த இது பெரியார் சம்பந்தப்பட்ட இது. அதில் நமக்கு சில மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். பட் அந்த ஒரு இந்துத்துவ ஒரு அரசியல் வந்து அங்க துளிர் விட ஆரம்பிச்சது, வேர் விட ஆரம்பிச்சது. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா அனைத்து அமைச்சர்கள் தொகுதியிலும் போலிங் ஜாஸ்தி ஆச்சு, இடி அங்கே ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
இதெல்லாம் சேர்ந்து நீங்க வந்து பாஜக கூட்டணி, பாமக கூட்டணி, பத்து புள்ளி அஞ்சு பாஜக கூட்டணி, தேவேந்திர வேளாளர் பேர் மாற்றம். ஆ பாஜக மாநில தலைவரா ஒரு அருந்ததிய சமூகத்தை சேர்ந்த முருகனை ஒரு லீடராக ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவரை, விலை போகாத ஒரு கட்சிக்காரர் ஆர்எஸ்எஸ் காரர்னு அவரை தலைவராக போட்டார். அப்ப இவ்வளவு நிகழ்வுகளும் இங்க நடந்துருச்சு. நீங்க வந்து இரட்டை தலைமையா ஓபிஎஸ் உங்களை சிஎம் முன்னிறுத்தினார், முப்பத்தி மூணு சதவீதம் எடுத்தீங்க. இப்போ நீங்க இருபது சதவீதத்துக்கு போயிட்டீங்க. நீங்க என்ன சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்ததை விட ஒரு சதவீதம் கூட எடுத்துட்டு பேசுறீங்க. ஏன் பத்தொன்பது பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான். அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ராகுல் காந்தியை முன்னிறுத்தி மு க ஸ்டாலின் சந்திச்சார். இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனை ராகுல் காந்தியா முன்னிறுத்தினாரு, தன்னலையா முன்னிறுத்தினாரு. ஸ்டாலின் தமிழ்நாட்டை காப்பாத்திட்டாரு, இந்தியாவை காப்பாத்துவாருன்னு சொன்னாரு. நீங்க என்ன சொன்னீங்க? Say no to drug and D M K சொன்னீங்க. போதைப் பொருட்களுக்கும் திமுகவுக்கும் வேண்டாம்னு சொல்லுங்க நீங்க சொன்னீங்க. ஆப்பிள் வேற ஆரஞ்சு வேற தான். பட் ஒரு ஆப்பிளுக்கும் இன்னொரு ஆப்பிளுக்கும் இடையில பத்து புள்ளி அஞ்சு தேவேந்திர வேளாளர் பெயர் மாற்றம், கற்பர் கூட்ட வேலையாத்திரை, அது சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் மாநில தலைவராக தேசிய கட்சிக்கு முதல் முதலாக வந்ததுன்னு எவ்வளவு நிகழ்வுகள் நடந்திருக்குது. ஆக நீங்க முப்பத்தி மூணு எடுத்தது இந்த நிகழ்வுகளுக்கு கிடைச்ச ஆதாரம் சப்போர்ட்டும் ஓபிஎஸ் வாளாகவும் கேடயமாகவும் இருந்து சசிகலா தினகரனுடைய பாதிப்பை ஓபிஎஸ் வாளாகவும் கேடயமாக இருந்து ஓபிஎஸ் உங்களுக்கு அதை காப்பாற்றி கொடுத்ததுதான் காரணம். அப்போ முப்பத்தி மூணு சதவீதத்துல இருந்த நீங்க எனக்கு இருபது சதவீதத்துக்கு போயிட்டீங்க. இதுல உள்ள தாக்கம் என்னன்னா, தேனியில நாற்பது சதவீதத்துக்கு மேல வாக்கெடுத்து ஜெயித்தீங்க. அதே ரெண்டாயிரம் நீங்க பதிமூணு சதவீதத்துக்கு போயிட்டு தேனியில, அப்போ முப்பது சதவீதத்துக்கு கீழே தேனியில அடி வாங்கிட்டீங்க.
தெரியல. ஆமா,
ஆப்பிள் வேற ஆரஞ்சு வேற. நான் ஆப்பிளையும் ஆரஞ்சையும் தான் கம்பேர் பண்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவையும் இப்போ உள்ள மக்களவையும் தான் கம்பேர் பண்றேன். முப்பது சதவீதம் கீழே போயிட்டீங்களே. அடுத்து ராமநாதபுரம் இந்த அணி இருபது சதவீதத்துக்கு மேல கீழே போயிட்டு. அடுத்து திருநெல்வேலி மனோஜ் பாண்டியன் சுமார் முப்பத்தி அஞ்சு சதவீதம் எடுத்தாரு. பி எஸ் பாண்டியன் அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஒரு வேல்யூ உண்டு, ஒரு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை உண்டு.
அங்க ஒரு இது கிரவுண்ட் இருக்கு.
அவர் மக்களுக்கு பணியாற்றியவர். மனோஜ் பாண்டியன் ஒரு நல்ல ஒரு துடிப்பான இளைஞர். ஓபிஎஸ்க்கு பெருத்த செல்வாக்கு அந்த பகுதி மக்கள் மத்தியிலும் ஒரு மறவர் சமூக மக்கள் மத்தியில உண்டு. ஓபிஎஸ் செல்வாக்கு பிளஸ் மனோஜ் பாண்டியன் இதுன்னு ஒரு முப்பத்தி முப்பத்தி மூணு சதவீத வாக்குகிட்ட வந்தீங்க. இன்னைக்கு அங்க எட்டு சதவீத வாக்கு போயிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு எடுத்தீங்க, இன்னைக்கு எட்டு சதவீதம் போயிட்டீங்க. அப்ப அன்னைக்கு ராகுல் காந்தியை முன்னிறுத்தும் போது கூட நீங்க முப்பத்தி மூணு வந்தீங்க. இப்ப ஸ்டாலினை முன்னிறுத்தும் போது எட்டுக்கு வந்துட்டாருன்னா ஸ்டாலினோட பவர்ஃபுல்லா திருநெல்வேலியில. அதாவது நீங்க மனோஜ் பாண்டியனையும் ஓபிஎஸ் இழந்தனால வந்ததா? யோசிச்சு பார்க்கணும்ல. சும்மா பத்தாம் பத்தம் பத்தொன்பதை விட ஒரு சதவீதம் கூடிட்டு அப்படின்னு சொன்னா அது எந்த வகையில அது நியாயமாகும்? மதுரையிலே முப்பது சதவீதம் வாக்கு எடுத்தீங்க, இப்ப மூணாவது போயிட்டீங்களே. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். அடுத்தபடியா கொங்கு மண்டலத்துல வேலுமணி அவர் வந்து இன்னைக்கு பதினேழு சதவீதத்துக்கு போயிட்டாரு. தேமுதிக எந்த நிலைமை? இன்னும் தெளிவா நான் சொல்றேன். பத்து தலை பழனிசாமி பதினஞ்சு சதவீதம் பழனிசாமின்னு ஐயா பழனிசாமியை பதினஞ்சு சதவீதத்துக்கு நான் நிறுத்துவேன்னு சொன்னேன். இருபது சதவீதம் வந்துட்டாங்கன்னு நீங்க கொக்கரிக்கிறீங்க. டேய் பதினஞ்சு சதவீதம் சொன்னலடா சொட்ட தலையா, இருபது வந்துட்டோம்லன்னா இது போடுறாங்க, இதுல பின்னோட்டத்துல போடுறாங்க.
கமெண்ட் பாக்ஸ்
தம்பி இந்த விமர்சனங்களெல்லாம் நாங்கள் இது பண்ண உபயோகம் இல்லை. கருத்துல சத்து இருக்குதா? நான் இருபது சொன்னேன். இன்னைக்கு தேமுதிக ஒரு ஆறு சதவீதம் வாக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலன்னா, தெலுங்கு தாய்மொழி மக்கள் விஜயகாந்த் மற்றவர்களோட போய goundar சமூக மக்கள் வரலன்னா edappadi palanisamy தெரியும், சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அம்மையாருக்கு தெரியும். நீங்க பதினேழு சதவீதம் தான் எடுத்திருப்பீங்க கண்டிப்பா.
பதினாறு தான் சார், பதிமூணு பதினாறு தான் சார்.
அப்புறம் குறைஞ்சிருக்கும். நீங்க அதோடய குறைச்சு சொல்றீங்க. அடுத்து vanniyar கொடுத்த ஆதரவு அது நீங்க கொடுத்தது உங்களுக்கு தான். அப்போ நாம சொன்ன பதினஞ்சுக்குள்ள தான் நீங்க வந்திருப்பீங்க. எதிர்பாராம உங்களுக்கு அடிச்ச ஜாக் பாட்டு. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வேண்டானே அனுப்பிவிட்ட தேமுதிகவுக்கு அரை பர்சன்ட் ஓட்டு எடுத்த தேமுதிகவுக்கு கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியில பெரிய அளவு உங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க, பெரிய அளவுக்கு ஏறி போயிட்டாங்க. நீங்க என்னதான் இருட்டை கொண்டு ஓட்டை அடைச்சாலும், என்னதான் மக்களவை வேற சட்டமன்ற வேறன்னு ஒரு ஒரு வழக்கமான ஒரு இதை நீங்க சொன்னாலும், அதிலும் இருக்கக்கூடிய மாறுபாடுகள், அதிலும் இருக்கக்கூடிய அணிமாற்றங்கள், அதிலும் பத்தொன்பதுக்கு மேல் உருவான இஷ்யூஸ், இது எல்லாமே மக்களுக்கு தெரியும். தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றம் யாருக்கு அந்த ஓட்டு போச்சு? modi amit shah வுக்கு போச்சு.
ம்
modi amit shah வுக்கு போச்சு போச்சு.
பாஜக தான் ஓட்டு போச்சு.
அடுத்தால கொங்கு வேளாளர்களை பெருமைப்படுத்தி இந்து சமுதாயத்துல உயரிய விருப்பங்கள் கொண்ட சமூகம் ஒண்ணு, அந்த சமூகத்திலிருந்து வந்த ஒரு annamalai ஒண்ணு, கொங்கு வேளாளர் வேட்பாளர்களை நிறுத்தி கொங்கு வேளாளர்களே edappadi palanisamy யை modi annamalai டீம் பலகீனப்படுத்திட்டாங்களே. மனசாட்சியோட அரசியல் விமர்சகர்கள் செக்மெண்ட் வைஸ் ஏரியா வைஸ் பார்க்கணும். நான் ஒத்துக்கிறேன். சேலம், தென்
விழுப்புரம்
விழுப்புரம், சிதம்பரம், கள்ள கள்ளக்குறிச்சி, நாமக்கல், இங்கெல்லாம் vanniyar ஆதரவுல திமுகவோட நீங்க மேல், இண்டிவிஜுவல் திமுகவோட மேல், இண்டிவிஜுவல் திமுகவோட edappadi palanisamy அண்ணா திமுக மேல். சிதம்பரத்துல jayalalitha அம்மையாரே டெபாசிட் இழந்து போனாங்க. jayalalitha அம்மையாரே எங்க அண்ணா ரஜினிகாந்தும் டெபாசிட் இழந்து போனாங்க. நடிகர் விஜய் நோண்டி உங்களை சுத்தி உங்க பணத்துக்காக ஜாலரா அடிக்கிறவங்களுக்கு கருத்தை நம்பாதீங்க, இஷ்யூ இல்லாம கீழே போனாங்க. அந்த சிதம்பரத்துல இன்னைக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சால ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கீங்க, பாமக மூணாவது தள்ளிட்டீங்களே. அப்போ நான் மறக்க வரல, உங்களை திமுகவோட நீங்க பலமான இடத்துல இடத்துல மு க ஸ்டாலினே இந்தியா கூட்டணின்னு சொல்லி தான் உங்களை எதிர்கொள்றாரு. ஆனா நீங்க பலகீனமான இடம் பத்து சதவீத இடஒதுக்கீட்டுல நீங்க நாடகம் போட்டீங்க. பிராமண சமுதாயம் புரிஞ்சுக்கிட்டாங்க. சில அட்டு பிராமணர்கள், அட்டு பிராமணர் எல்லா பிராமணரும் சொல்லல, சில அட்டு பிராமணர்கள் வன்மத்திலையும் துவேஷத்திலையும் பேசக்கூடிய பிராமணர்கள், அவங்க பேரை சொல்லுவோம், பத்திரிகை ஆசிரியரா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி, இந்த வன்மத்திலையும் துவேஷத்திலையும் பேசக்கூடியவங்க பேரை நம்ம சொல்ல தயங்க மாட்டோம். ஒட்டுமொத்த பிராமண சமுதாயம் அப்படியா? அவங்க தேசபக்தி தெய்வபக்தி உள்ள சமுதாயம். modi நமக்கு பத்து புள்ளி இடபிள்யூஎஸ் தந்தாருன்னு அப்படியே தாமரை ஓட்டு போட்டுட்டாங்க. modi annamalai க்காக அவங்க தென் சென்னையில வாக்களிச்சுட்டாங்க. அப்போ அங்க வந்து ரெண்டாவது இடத்துக்கு பாஜக வந்துட்டு உங்க லாயலிஸ்ட் ஜெயக்குமாரோட மகனே வந்து மத்திய சென்னையில் உள்ள புறமொழியாளர்கள் அவங்களும் வந்து பாஜக தாமரைக்கு போட்டு அடிச்சுட்டாங்க.
மூணாவது இடத்துக்கு போயிட்டாரு.
உங்க கூட்டணி அங்க கீழே போயிட்டு, உங்க ரெட்டலையே தென் சென்னையில கீழே போயிட்டு. அப்போ உங்களுக்கு கிடைச்ச ஜாக்பாட்டு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தவருங்கனால பாட்டாளி மக்கள் கட்சியை ஒன்பது தொகுதியில மூணாயிரம் இடத்துக்கு தள்ளிட்டீங்க. அதுதான். அப்போ நீங்க பத்து சதவீதம் இடபிள்யூஎஸ் கொடுத்த modi க்கு தான் தேசபக்தி தெய்வபக்தி உள்ள பிராமணர்கள் நமக்காக modi பண்ணாருன்னு அப்படியே போட்டாங்க. பட்டேல் இருக்காங்க, கேஸ்தா இருக்காங்க, பூமியார் இருக்காங்க, ஜெய்ஸ்வால் இருக்காங்க, பண்டாரி இருக்காங்க, குப்தா இருக்கிறாங்க, நாயர் இருக்கிறாங்க, இப்படி பலர் இருந்தாலும் கூட கோவாய் இருக்கிறாங்க, சத்திரி இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. பட் குறிப்பா நம்ம பிராமணர்களை வச்சு பேசுறோம். அந்த பிராமணர்கள் தென் சென்னையில உங்க ரெண்டு வேடத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு சில பிராமணர்கள் நீங்க ஏதாவது காசு கொடுக்க மாட்டீங்களா, ஸ்டாலின் எதிர்ப்பு உங்களுக்கு ஆதரிக்கலாம்னு அலைவாங்க. பட் பிராமண சமுதாயம் பத்து பர்சன்ட் இடஒதுக்கீட்டுல இவர் edappadi palanisamy பண்ண ரெட்டை வேடத்தை புரிஞ்சுக்கிட்டு பாஜகவுக்கு போயிட்டாங்க. அந்த பிராமண சமுதாயத்தை நம்ம அவங்க உணர்வுபூர்வமா விஷயத்தை புரிஞ்சுட்டு போனவங்களை நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து.